வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான். லைனிங் பிளவுஸ் கட்டிங் வீடியோ, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும், ஓகேங்களா? பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் 1.5 இன்ச்சு எடுத்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் கீழே. இது வந்து நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு, சரிங்களா? அடுத்து வந்து ப்ளவுஸோட உயரம் எடுத்துக்கலாம். நம்ம இந்த இருக்கு பாருங்கள், ப்ளவுஸோட உயரம் வந்து இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, அதையும் பிடிச்சிக்கோங்க. கீழே இந்த நம்ம டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதையும் பிடிச்சி கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டான அளவில் நான் மார்க் பண்ணிட்டேன், ஓகேங்களா? கரெக்டான அளவில் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன் 1/2 இன்ச்சு, ஓகேவா? அடுத்து வந்து இந்த ரெண்டையும் இப்படி மடக்கிக்கோங்க. நம்ம பின்பக்கம் அகலம் எடுக்கணும் இல்லையா, இடுப்பு சுற்றளவு. அதுக்கு இந்த தையல் போட்டிருக்காங்க பாருங்கள், இது ரெண்டையும் இந்த மாதிரி வச்சு மடக்கி கீழே வச்சுருங்க. 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த தையல் கரெக்டாக போட்டிருக்காங்களா அவங்களுக்குள்ள ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம கழுத்தோட உயரம் எடுத்துக்கலாம். உயரம் வந்து கரெக்டான அளவு இது நம்ம தையலுக்கு மேலே ஏற்றி 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஆம்கோல் சுற்றளவு வந்து எடுக்கிறதுக்கு வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. 1/2 இன்ச்சு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இடுப்பு செஸ்ட் அகலம் எடுக்கணும், ஓகேங்களா? செஸ்ட் அகலம் வந்து இந்த ஆம்கோலையும் இந்த ஆம்கோலையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிக்கிட்டு இங்கே கரெக்டான மார்க்கு, இங்கே கரெக்டான மார்க்கு, ஓகேங்களா? அதை வந்து நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த கரெக்டான மார்க்கில் இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் கரெக்டான மார்க்கில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணுற எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. நம்ம வந்து எதுக்கும் ஒரு இந்த ஊக்கு பக்கம் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இந்த கொக்கி வச்சுருக்கோம்ல, அந்த பக்கம் மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். பார்க்கும்போது 9 இன்ச்சு இருக்குது, ஓகேங்களா? 1/2 இன்ச்சு சேர்த்து 9.5, ஓகேங்களா? கரெக்டாக 9.5 இன்ச்சு இருக்குது இதில். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கலாம் அப்படியே. இப்போ எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஒரு மார்க் பண்ண பூரா நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வைக்கிறேன், ஓகேவா? 2.5 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு, மொத்தம் சேர்த்து 5.5 இன்ச்சு, ஓகேங்களா? அதே 5.5 இன்ச்சை வச்சு நான் கீழே மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம், ஓகேங்களா? போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஆம்கோல் புக்கு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு, ஓகேங்களா?
இதில் 1 இன்ச் வைங்கக்கா.
அடுத்து வந்து நம்ம கீழே கழுத்தோட அகலம் கீழே வந்து 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கூட வைங்க.
2.5 இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுக்கலாம்.
அகலம் வேணும்.
வர்றேன் இரு. பாக்ஸ் போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு கழுத்தோட இறக்கம் வந்து 9 இன்ச்சு வேணுமா?
ம் ம்
கழுத்து இறக்கம் வந்து 9 இன்ச்சு. அதனால் நம்ம சரியான அளவு அப்படியே வச்சு அதிலே பாக்ஸ் போட்டுக்குவோம். பாக்ஸ் போட்டுட்டு அவங்களுக்கு கழுத்து வந்து அகலம் கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும், 1/4 இன்ச்சு போதுமா?
போதும் போதும்.
1/4 இன்ச்சு மட்டும் வச்சு அகலம் வச்சுக்கலாம். அகலம் வச்சுட்டு அதை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம ரவுண்ட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ கழுத்துக்கு முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம செஸ்ட் அகலம் எவ்வளோ வச்சோம்? 9.5 இன்ச்சு எடுத்தோமா, அந்த 9.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து இவங்களுக்கு வந்து 1 இன்ச்சு வந்து நான் ஆம்கோல் ரவுண்டு கொடுக்குறேன். இப்போ 1 இன்ச்சு கொடுத்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ அவங்களுக்கு அளவு ப்ளவுஸில் வந்து ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம், மெஷர் பண்ணிக்கலாம். 8 இன்ச்சு இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு வந்து அவங்களுக்கு 8 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? அதே 8 இன்ச்சு நமக்கு இந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நமக்கு கரெக்டாக வரணும். ஓகேங்களா? 8.5 வருது.
கரெக்டாக இல்லையா? கரெக்டாக தான்க்கா இருக்கும்.
8.5 வர 8 இன்ச்சு வரணும்.
8.5 இருக்கா?
8.25 8.5 வர நிறுத்து வருது. இங்கே வந்து 1.25 வச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். ஆம்கோல் சுற்றளவு வந்து 1.25. ஓகேவா? 1.25 வச்சுட்டு அதில் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அதில் வந்து நம்ம 8 இன்ச்சு வர மணிக்கு மெஷர் பண்ணிக்கலாம். ஓகேவா? 8 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு 2 இன்ச்சு. ஓகேங்களா? ஆம்கோல் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? 8 இன்ச்சு, தையலுக்கு 2 இன்ச்சு மெஷர் பண்ணியாச்சு. அடுத்து கீழே வந்து எப்பயும் போல் 1 இன்ச்சு டாட்டுக்கு 2 இன்ச்சு தையலுக்கு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் வந்து நம்ம கட் பண்ணுறது. ஓகேங்களா? இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணிடவா?
ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எப்பயும் போல் ஒரு 1/2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம் கீழே. இது வந்து நம்ம அடித்து திருப்புறதுக்காண்டி. ஓகேங்களா? நீங்கள் ஹெம்மிங் போடுறதா இருந்தால் 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. இதை அடித்து திருப்புறதுனால 1/2 இன்ச்சு. இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து அப்படியே நம்ம ஸ்லீவ் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், ஸ்லீவ் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டான அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஸ்டிச்சிங் வர்ற இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ப்ளவுஸை வந்து இப்படியே இதில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே மேலே இழுத்து வச்சுட்டு கரெக்டான அளவு ஒரு மார்க்கு 1/2 இன்ச்சு தையலுக்கு ஏற்றி. ஓகேங்களா? அதை அப்படியே பழையபடியும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கீழே வந்து கரெக்டான ஒரு மார்க்கு 1/2 இன்ச்சு தையலுக்கு ஏற்றி மார்க்கு. இவ்வளோதான் இதோட கை ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுறது. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து அடிங்கை சுற்றளவு வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கீழே வந்து 6.25 இருக்குது. அதை அப்படியே 1 இன்ச்சு சேர்த்து 7.25 மார்க் பண்ணலாம். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. ஆனால் அவங்க அளவு ப்ளவுஸில் வந்து அடிங்கை சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இருக்குல்ல, இது அக்குள் பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து நம்ம இப்படி இழுக்கும் போது எக்ஸ்பெண்ட் ஆகாமல் இருக்கிற இடத்துல நம்ம டேப்பை வச்சு இந்த மாதிரி நம்ம பார்க்கணும். 7.5 இன்ச்சு. ஓகேங்களா? அவங்க அடிங்கை சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சு இருக்குது. அதே 7.5 இன்ச்சை நம்ம கரெக்டாக வச்சுருவோம். ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம் வருது. ஓகேங்களா? அதில் நமக்கு 8 இன்ச்சு கரெக்டாக மேட்ச் ஆகுது. கரெக்டாக? இப்போ அதை வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு 8 இன்ச்சில் பாதி அளவு 4 இன்ச்சு, 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் வரைஞ்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுறது அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. ஸ்லீவ் மார்க் பண்ணி இப்போ ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி அதுலேருந்து நம்ம குடஞ்சி விட்டுறதுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ அவ்வளோதான். அது போக 2 இன்ச்சு தையலுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே அது மாதிரி 2 இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணுறது. ஸ்லீவ் வந்து ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டான இடத்துல நம்ம வந்து அரைக்காத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே மாதிரி ஷோல்டர்லேயும் மேலே அரைக்காத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை குடச்சி விட்டு எடுத்துக்கலாம். மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம மார்க் பண்ணதை குடஞ்சி வெட்டியாச்சு. இப்போ ஒரு அரைக்காத்து போட்டாச்சு. இப்போ அதை நம்ம அங்கிட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து கிராஸ் கட்டிங் தான். கிராஸ் கட்டிங் போட போகிறேன். பேக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து கிராஸாக நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கிராஸாக போட்டுட்டு இந்த பேக்கை அப்படியே ஃபுல்லாக மார்க் பண்ணி நம்ம எடுத்துடணும். ஃபஸ்ட்டு பேக்கை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க.
ஆம்கோல் ஷோல்டர் எல்லாமே அப்படியே நம்ம பேக் எப்படி கட் பண்ணோமோ அதே அளவே அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து கீழேருந்து மேலே பட்டிக்கு வந்து 3 இன்ச்சு. ஓகேங்களா? அதை வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் பேக் தட்டை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்ந்து 5.5 இன்ச்சு வச்சோமோ அந்த 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்குவோம். மேலே ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு. ஓகேங்களா? அந்த 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக மட்டும் குடஞ்சி வெட்டிக்கலாம் இந்த மாதிரி. ஓகேங்களா? அது வெட்டுறதுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸில் எடுத்து அவங்க முன்கழுத்து வந்து எவ்வளோ இருக்குன்னு மார்க் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இப்படியே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், முன்கழுத்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம முன்கழுத்து மார்க் பண்ணிட்டோமா. அடுத்து வந்து நம்ம இந்த பக்கம் இதை எடுத்துக்கலாம். இங்கேருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்குவோம். ஓகேங்களா? பட்டி வரைக்கும் எனக்கு வந்து 3.5 இன்ச்சு ஒரு புள்ளி வருது. அப்போ நான் இங்கே வந்து 4.5 இன்ச்சு ஒரு புள்ளி வைக்கணும். 4.5 இன்ச்சாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. அடுத்து அவங்களுக்கு வந்து கப்போட 10.25 நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் 12.75
12 வைங்க. மேலே அரைஞ்சி விட்டுட்டீங்கல்ல?
மொத்தத்துக்கு 12.5யா?
ம், மேலே அரைஞ்சி விட்டுட்டீங்களாக்கா? இல்லை, சரி வைங்க.
அப்போ 13 இன்ச்சு. மேலே அரை இன்ச்சு சேர்த்து கீழே இது ஒரு 12.5னா 13 இன்ச்சு. ஓகேவா?
ம்,
13 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கு. இதை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ இது வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து நம்ம மெயின் டாட்டு பிடிக்கணும் இல்லையா, அது வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 3.5 இருக்குது. அப்போ 4 வச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம் நம்ம. ஓகேங்களா? 4 வச்சு மார்க் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்து கப்பு டாட்டோட உயரம், டாட்டோட அகலம் வந்து 1.25.
1.25 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா?
இதில் 2.5 வைக்கலையாக்கா? இதுலேருந்து 2.5.
1.25 வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ இதிலிருந்து ஒரு இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு.
எதுக்கு 1 இன்ச்சு வைக்கிறீங்க?
இரு வரேன். இது வந்து 4 இன்ச்சு வச்சோமா, அந்த 4 இன்ச்சுலேருந்து இப்படி கிராஸாக ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கலாம் நம்ம.
ம் ம்.
இது இங்கே கிராஸு, இது வந்து இங்கே கிராஸு.
சைடு.
ஆமாம், இதுதான் டாட்டு. இங்கே மெயின் டாட்டு இங்கே நம்ம பிடிக்கணும்.
ம் ம் ம்
ஓகேங்களா? அதுலேருந்து உனக்கு கப்போட உயரம் வந்து 1.25 வைக்கணும். கப்போட அகலம் வந்து டாட் பிடிப்பியா, அது 1.25 வச்சுக்கணும்.
ம் ம்
அது போக 2.75 இருக்கும். நீ ஸ்டிச் பண்ணி பாரு, கரெக்டாக இருக்கும்.
ம் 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 ம்
இங்கிட்டு 1.25 வச்சாச்சு. இப்போ டாட் பிடிப்பு இப்படி இந்த மாதிரி மடக்கி டாட் பிடிப்பு. ஓகேவா? இப்போ இந்த டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு.
ம்
அதாவது நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து இங்கே 3.25 3.5 எடுத்தோமா, அது இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ வந்து நான் வந்து இங்கேருந்து கீழே 1 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? கீழே 1 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணி இந்த டாட் பிடிக்கிறதுக்கு கிராஸாக வரைஞ்சிட்டேன். அது மாதிரி அங்கிட்டு அதையும் வரைஞ்சிட்டேன். இப்போ அடுத்து வந்து கரெக்டாக இருக்குது 3 இன்ச்சு. தெரியுதா?
ம்
இங்கே அரை இன்ச்சு உள்ளே போயிருக்கு. இது 2.5, இது ஒரு அரை இன்ச்சு. அப்போ 3 இன்ச்சு இந்த டாட்டுக்கிட்ட வந்திருக்கா?
ம் ம்
ஓகேவா? இப்போ அதுக்கு அடுத்து வந்து இங்கே வச்சுக்கோங்க. நம்ம மெயின் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து இங்கே எவ்வளோ இருக்குது? 4.75 இருக்குது. அதே 4.75 இங்கிட்டு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அது போக 2 இன்ச்சு தையலுக்கு நமக்கு மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம இப்போ மார்க் பண்ணணும். நீங்கள் கரெக்டாக இந்த அளவுலேயே வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு துணி வந்து கீழே தையலுக்கு வந்து துணி இருக்காது, அப்போ ரொம்ப இதாக இருக்கும். ஓகேங்களா? 4.75 ரெண்டு சைடுமே உங்களுக்கு 4.75 தான் இருக்குது. அப்போ நமக்கு ஒரு 1 இன்ச்சு வந்து நமக்கு வெளியில் போகும். இந்த டாட்டு இந்த கப் இந்த இது வந்து வெளியில் போகும். ஓகேங்களா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பேக் கட் பண்ணுறது. இப்போ இதை நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீ இப்போ தைச்சதுக்கப்புறம் உனக்கு ஒரு சைடு கப்பு வந்து கரெக்டாக இருக்கும், ஒரு சைடு வந்து விலகி போயிருக்குன்னு சொல்கிறீல்ல, அது நான் மொதல் கட் பண்ண மாதிரிக்கு நீ கட் பண்ணேன்னா நீ டாட் பிடிக்கும்போது முன்ன பின்ன கொஞ்சம் இது பண்ணி டிஃப்ரெண்ட்டாக பிடிச்சிட்டானாலும் அது விலகி போயிடும் உனக்கு கப்பு.
ம் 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 ம்.
அதனால் கரெக்டாக சேமாக வராது. இது வந்து உனக்கு அப்படியே கரெக்டாக சேமாக இருக்கும்.
அந்த 1 இன்ச்சு இறக்கி வச்சு இது நம்மளா கரெக்டாக இருக்குமா?
ஆமாம், இந்த 4 சென்டர் கரெக்டாக வருதா?
ம்
இப்படி மடிச்சு காட்டுறேன். கரெக்டாக இருக்கா?
ம்
இதை வந்து நீ டாட் இங்கே கரெக்டாக நீ பிடிக்கும்போது கீழே இங்கே 4 இன்ச்சு வச்சோமா இந்த கப்போட அகலத்துக்கு, அதே கரெக்டாக 4 இன்ச்சு வருதா நீ இப்போ டாட் பிடிக்கும்போது?
ம்
அதுக்காண்டி தான் அந்த மாதிரி நான் வச்சது. ஓகேவா?
ம்.
அவ்வளோதான். இவ்வளோதான் ஒரு பேக் கட் பண்ணுறது ஃப்ரண்ட்டு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பட்டி வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பட்டி இங்கேருந்து 2.75. அதே 2.75 இந்த ரெண்டாவது அரைக்காத்து போட்ட இடத்துல வச்சுக்கோ. 9.5 இன்ச்சு வருது. ஃப்ரண்ட்டோட அகலம் வந்து 9.5 இன்ச்சு. இப்போ வந்து இந்த ரா எஜஸை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ முன்பக்கம் வந்து ஒரு ஆல்ட்ரு பண்ணணும். இது பட்டியோட உயரம் வந்து நம்ம இங்கே வந்து இந்த இதில் வந்து நம்ம கூட எடுத்துருக்கோம். இந்த 1 இன்ச்சு கூட இருக்கு இல்லையா, அந்த 1 இன்ச்சை வந்து நம்ம பட்டியில் கழிச்சுக்கிடணும்.
ஒரு இன்ச்சு கூடதான். ம் ம். கழிக்கணும்.
நீ அளவு ப்ளவுஸ் அளவுக்கே வேணும்னா 1 இன்ச்சு கழிச்சுக்கணும்.
ம்.
கொஞ்சம் பரவாயில்ல இறக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ இந்த அளவே அப்படியே வச்சுக்கலாம். 2.75 இருக்குது, நீ அப்படியே 2.75 வச்சுக்கலாம்.
ரொம்ப கீழே இறங்கியிருக்குங்கக்கா, ரொம்ப கீழே இறங்கியிருக்குங்கக்கா.
போல தான் வரணும் முன்னாடி வரும்போது. வச்சிருக்கியா? இந்த ஃப்ரண்ட்டும் பேக்கும் உனக்கு ஒன்று போல தான் வரணும்.
அப்போ எவ்வளோ வைக்கலாம்?
இந்த வாரேன் இங்கே மேலே 1/2 இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு அதை அப்படியே மெஷர் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ இருக்குது?
ம் ம்.
இங்கே 3 இருக்குது.
3 இருக்குது.
அப்போ 3.5 இன்ச்சு.
அப்போ என்ன? ஆ,
ஓகேவா? 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 3.5. ஓகேவா?
4 வைப்போம். அந்த ஒரு இன்ச்சு.
1/2 இன்ச்சுக்கு கம்மி பண்ணி 3.5.
ம்.
அப்புறம் இது வந்து 9.5 இன்ச்சு வச்சோமா, 1/2 இன்ச்சு சேர்த்து 10 இன்ச்சு. அதே 10 இன்ச்சு, அது 3.5, அது 3.5.
இதில் இப்போ இதில் 3.5யா? இது அங்கே நான் லாஸ்ட்டு.
லாஸ்ட் வந்து 4 வைக்கணும். நமக்கு பட்டியோட உயரம் வந்து 4 தானே மார்க் பண்ணோம் பின்னாடி பின்பட்டிக்கு, அந்த 4 இன்ச்சு அப்படியே வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
வச்சுட்டு இதை நீ இப்படி இது பண்ணிக்கோ. சரியா?
இதில் கிராஸ் இதெல்லாம் அடிக்க தேவையில்லையா?
நீ உனக்கு கிராஸ் வேணும்னா நீ கட் பண்ணிக்கலாம், கிராஸ் வேணான்னா நீ நார்மலாக வச்சுக்கலாம்.
கிராஸ் அடிக்கணும்.
இப்போ 7.25 இருக்குது இந்த சைடு.
அதே மாதிரி இந்த சைடு வந்து 7.5 இருக்குது. நம்ம வந்து 7.5னே வச்சுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு கூட இருக்கிறதுனால தப்பு இல்லை, கம்மியாக தான் இருக்கக்கூடாது. ஓகேவா? 7.5னா 8.5, 9.5, 10.5. பட்டி உயரம் உனக்கு அப்படியே இந்த பட்டி வந்து அப்படியே தான். இதுக்கு பேக்கில் வந்து கிராஸ் வராது, சரியாக இருக்குது.
ம்.
சரியா? முன்னாடி மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு நீ கிராஸ் அடித்து கட் பண்ணிக்கலாம். இதை நீ நான் கட் பண்ணி தரேன், ஸ்டிச் பண்ணி போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு நீ சொல்லு.
ம். எப்படி இருக்குன்னு சார்?
ஓகேவா? இந்த 1/2 இன்ச்சு இந்த மாதிரி கிராஸ் அடித்து வெட்டிட்டு நானே நீ ஸ்டிச் பண்ணும்போது வெட்டிடாத.
ஓகே. ம்.
இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகேவா?
அவ்வளோதானா?
இதுதான் ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கு. ஓகேவா? அவ்வளோவே தான். கட் பண்ணிடு. இதை நீ போட்டு பார்த்துட்டு சொல்லு.
சொல்லுங்கள் ஏதாவது.
அவ்வளோதான்.